வாங்கங்க, இன்றைக்கி நம்ம கிறிஸ்பியான சூப்பரான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு காலிஃப்ளவரை கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம், தண்ணி சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை அரைப்பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். காலிஃப்ளவருக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கோங்க, போதும். அரைப்பதம் தாங்க வேகணும், நிறைய வெந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்காது. நீங்கள் கையில் கிள்ளி பார்த்தீங்கன்னா லைட்டாக வெந்த மாதிரி இருந்துச்சுன்னா போதும், அவ்வளோதான். அடுப்பு அணைச்சிட்டு இதை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக சூடு ஆறட்டும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் வந்து ஆச்சி சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எடுத்திருக்கேங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் எந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சிக்மார்க் பொடின்னு கிடைக்குங்க, இது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் சிக்கன் மசாலான்னு இருக்கும் தனியாக, அந்த பொடியில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த பொடியிலே உப்பு இருக்குங்க, அதனால நம்ம உப்பு சேர்க்க தேவையில்லை. காலிஃப்ளவருக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சுருக்கோம், அதுவே போதும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் காலிஃப்ளவரில் இந்த பொடி நல்லா ஒட்டி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கட்டும். நம்ம இதெல்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, உடனே பொரிச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கலாம். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போது நமக்கு சட்டுன்னு இது செய்கிறதுக்கு கார்ன்ஃப்ளவர், மைதா, இஞ்சி பூண்டு விழுது எதுவுமே இல்லாமல் உடனே இந்த மாதிரி செஞ்சிடலாம். ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. காலிஃப்ளவரை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உடனே திருப்பிட வேணாம், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திருப்பி விடுங்க. இல்லைன்னா மசாலா பிரிஞ்சு வந்துடும். இந்த கொஞ்சம் எண்ணெயிலே நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துடலாங்க. சூப்பரான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். ஸ்கூல் டிஃபன் பாக்ஸில் லஞ்ச் எதுவுமே மிச்சம் வராது, ஃபுல்லாக காலி பண்ணிடுவாங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. மேலே கொஞ்சம் கருவேப்பிலை பொரித்து சேர்த்துக்கலாம். சூப்பரான கிறிஸ்பியான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஆரி எம்ப்ராய்டரி, ஃப்ளவர் மேக்கிங், மெஹந்தி எல்லாமே கற்று தரலான்னு இருக்கேங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இன்ட்ரெஸ்டட்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.